ஐயோடா, நாயோட கலரை பாருங்க. ஆனால் ரோடு பக்கத்தில் மலை இருக்கிறத யோசிக்கலை. யாரோ பேசுகிற சத்தம் கேட்குது. டேய், யாராவது இருக்கீங்களாடா? நம்ம மஞ்சுமேல் பாய்ஸில் அப்படியே போயிட்டு இருக்கிறப்போவே இந்த வீட்டை பார்த்தேன். இன்னொரு சர்ப்ரைசிங்கான விஷயம், இந்த ஊர்ல எல்லாம் ஒரு பஸ் ஸ்டாப் இருக்குது. எல்லாரும் நம்மளை ஒரு மாதிரியாக பார்க்குறாங்க. எல்லாருக்குமே வணக்கம் மக்களே. நம்ம இப்போ Pune ல தான் இருக்கோம். நம்ம Pune சீரீஸில் இப்போ நம்ம பண்ணுறது 4வது வீடியோ பண்ணிகிட்ருக்கோம். இன்றைக்கி நம்ம எங்கே போக போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, Reverse waterfalls அப்படின்ற ஒரு வாட்டர் ஃபால்ஸுக்கு தான் போக போகிறோம். என்னடா பேர்லேயே Reverse waterfalls அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு தோணுதில்ல. பேருக்கு ஏற்ற மாதிரியே அந்த வாட்டர் ஃபால்ஸ் வந்து ரிவர்ஸில் போகும். அதாவது பாறையிலேருந்து வாட்டர் ஃபால் ஆகும்ல, அந்த தண்ணிலாம் வந்துட்டு கீழே அடிக்கிற காற்றுனால மறுபடியும் மேலே போயிடும். அதனால தான் அதுக்கு பேர் Reverse waterfalls. And இந்த Reverse waterfalls போயிட்டு நம்ம அதுக்கு அடுத்தது 1-2 இடத்துக்கு போவோம். அதெல்லாம் அடுத்தடுத்த வீடியோஸில் வரும். இந்த வீடியோவில் நம்ம ரிவர்ஸ் வாட்டர் ஃபால்ஸை பற்றி மட்டும் தான் பார்க்க போகிறோம். அங்கே தான் போக போகிறோம். இந்த வாட்டர் ஃபால்ஸ் பார்த்தீங்கன்னா Pune லேருந்து கரெக்டாக 130 கிலோமீட்டர் வருது. 3.5 மணி நேரம் ட்ராவல் பண்ணணும். நான் காலையில் ஒரு 6 மணிக்கெலாம் கிளம்பிட்டேன். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 9:30 ஆகுது. இன்னும் ஒரு அரை மணி நேரத்தில் நம்ம வந்துட்டு அந்த Reverse waterfalls போய் சேர்ந்துருவோம். இன்னும் ஒரு 20 கிலோமீட்டர் தான் இருக்குது அந்த ரிவர்ஸ் வாட்டர் ஃபால்ஸுக்கு. ஸோ வாங்க அப்படியே போகலாம். நான் இப்போ கரண்ட்டாக நின்றுட்டுருக்கிற லொக்கேஷனை பாருங்கள், செம்மையாக இருக்குது. இதெல்லாம் கம்ப்ளீட்லி வெஸ்டர்ன் காட்ஸ் தான். செம்மையாக இருக்குது. என்ன ஒரு அருமையான ஒரு லேண்ட்ஸ்கேப் பாருங்கள். அழகான ஒரு மலை கிராமம். ஒரு வண்டி கூட வரலைங்க. நம்ம மட்டும்தான் இந்த ஊரில் வண்டி யூஸ் பண்ணுறோம் போல இருக்குது. எல்லோரும் நம்மளை ஒரு மாதிரியாக பார்க்குறாங்க. இங்கே பாருங்கள், எல்லாருமே நடந்து நடந்து தான் சுற்றிக்கிட்டு இருக்காங்க. இதோ அங்கே போய் காட்டுறேன் பாருங்கள். எல்லாருமே வந்து இங்கெல்லாம் வந்து ரோடு யூஸ் பண்ணுறதே வந்து நடக்கிறதுக்கு தான் யூஸ் பண்ணுறாங்க.
ஒரு வண்டி கூட இல்லை. கொஞ்சம் தூரமாக நான் பார்த்துட்ருக்கேன், ஒரு வீட்லேயுமே வண்டி எதுவுமே இல்லை. நடந்து நடந்து தான் இந்த ஊருக்குள்ளேயே தான் சுற்றிக்கிட்டு இருக்காங்க. எல்லாம் இந்த மாதிரி விவசாய நிலங்களில் விவசாயம் பண்ணிக்கிட்டு அந்த மாதிரி தான் இருப்பாங்க போல இருக்குது. ஊர் பேர்லாம் தெரியலையே, இருங்க பார்ப்போமா. டவர் கிடைக்கிறாங்க இங்கே சுத்தமாக. நம்ம ரிவர்ஸ் வாட்டர் ஃபால்ஸுக்கு இன்னும் ஒரு 7.5 கிலோமீட்டர் இருக்குங்க. நம்ம இப்போ இருக்கிற இந்த ஊரோட பேர் கத்கும்பே. கத்கும்பேங்க இந்த ஊர் பேர். ஊர் பேரெல்லாம் வாயிலெல்லாம் நுழையாது, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ரொம்பவே அருமையாக இருக்குங்க. வாகனங்கள் அற்ற ஒரு ஊர். எங்கே பார்த்தாலும் பச்சை பசேல்னு இருக்குங்க. தரமாக இருக்குது பாருங்க, சூப்பராக இருக்குல்ல. மான்சூன்றதுனால இந்த இடங்கள்லாம் பச்சை பச்சையாக அழகாக இருக்குது. சம்மர் டைம்லலாம் இதே மாதிரி வந்தோன்னா இந்த இடத்தெல்லாம் பச்சை பச்சையாக திட்டுவோம், அந்த அளவுக்கு இருக்கும். கேவலமாக கேவலமாக மீன்ஸ் சூடாக வறண்டு போய் காஞ்சி போய் கிடக்கும் மகாராஷ்டிரா. அப்படியே இந்த ஊர்லேயே தங்கிடலாம் போல இருக்குது, அவ்வளோ அருமையாக இருக்குது. இந்த இடத்துலையே இருந்துடலாம் போல இருக்குது. இந்த மலையை பாருங்களேன், அது ஒரு மாதிரி அந்த இடத்துல அப்படியே அடுக்கடுக்காக இருக்கா, பார்க்க நல்லாயிருக்கு. மல்லை நல்லா இருக்கியா மல்லை? இன்னும் ஒரு 6 கிலோமீட்டர் இருக்குது. இந்த இடத்துலலாம் சுத்தமாக டவரே இல்லை. இந்த பாருங்கள், டவர் தெரியுதா? 0, ஒன்றுமே இல்லைங்க. இந்த மாதிரி இடங்களுக்கெல்லாம் வர்றதுக்கு முன்னாடி இந்த ஆஃப்லைன் மேப்ஸ் உண்டு, சரியா? ஆஃப்லைன் மேப்ஸ் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கணும். அப்போ தான் நமக்கு ஆஃப்லைன் மேப்ஸில் அக்யூரேட்டாலாம் இருக்காது, பட் ஸ்டில் கொஞ்சம் கொஞ்சம் வந்து டைரக்ஷன்ஸ் நம்ம கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம். அதை வச்சு கொஞ்சம் ஜட்ஜ் பண்ணி ப்ரெடிக்ட் பண்ணி போய்க்கலாம். ஏன்னா இந்த மாதிரி இடங்கள்ல நமக்கு மொழியும் தெரியாது, ஒரு பெரிய தலைவலி. நம்ம கேட்டு டைரக்ஷன் வாங்கி போகிறதுக்கெலாம் ரொம்ப கஷ்டமாயிரும். நம்ம மொபைலில் அழகாக ஆஃப்லைன் மேப்ஸை வந்து டவுன்லோட் பண்ணி வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. இந்த ஊர்லையெல்லாம் ஒரு பஸ் ஸ்டாப் இருக்குது, ஆச்சரியமாக தான் இருக்குது. இந்த மக்கள்லாம் வந்து நம்ம பார்க்குற உலகத்தை விட்டு டிஸ்கனெக்ட் ஆகி வாழ்ந்துட்டுருக்காங்க. வித்தியாசமான ஒரு வாழ்க்கை முறை, இதெல்லாம் கொஞ்சம் வித்தியாசமாக தான் இவங்கெல்லாம் வாழ்கிறாங்க. இந்த இடத்துக்கு வந்ததில் எனக்குமே வந்து இந்த இடத்துக்குள்ளே ஒரு மாதிரி வித்தியாசமான ஒரு வாழ்க்கையை வாழ்கிற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா ஃபோன் சிக்னல் இல்லை, இடங்கள்லாம் அற்புதமாக இருக்குது. அப்படியே நம்ம அங்கே வாழ்ந்துட்டு இருந்த அந்த வாழ்க்கையை வந்து டிஸ்கனெக்ட் பண்ணிவிட்டு இங்கே எங்கேயோ வந்து புதுசாக ஏதோ தனியாக என்னமோ வாழ்ந்துட்டுருக்கிற மாதிரி இருக்குது.
என்ன அருமையாக இருக்குது பாருங்கள் ஊர். அப்படியே இந்த இடத்துல அப்படியே மல்லாக்க படுத்துடலாம் போல் இருக்குது, அவ்வளோ அருமையாக இருக்குது. கிளைமேட்டும் செம்ம சில்லுன்னு சூப்பராக இருக்குது. ஐயோடா, நாயோட கலரை பாருங்க, என்னங்க கலர் இது? இந்த புள்ளிங்கோ உண்டுல்ல, புள்ளிங்கோ, நம்ம ஊரில் புள்ளிங்கோஸ்லாம் இருப்பானுங்கல்ல, தலையில் கலர் அடிச்சுட்டு ஒரு சைஸாக இருப்பானுங்கல்ல, அந்த மாதிரி இந்த நாயும் கலர் அடித்த மாதிரி இருக்குங்க. ஒருவேளை இதோட நேச்சரே இப்படி தானா, இல்லைன்னா யாராவது வாண்டடாக ஏதாவது ஹேர் ஸ்டைலிஸ்ட்டு சலூன் வச்சுருக்கவங்க பிடிச்சி கலர் அடித்து விட்டுட்டாங்களா? அப்படியே போயிட்டு இருக்கிறப்போவே இந்த வீட்டை பார்த்தேன். கதவுல பார்த்தீங்களா, சிவாஜி, சத்ரபதி சிவாஜி இருக்கார்ல, அவரோட ஃபோட்டோ வச்சுருக்காங்க. இங்கே இந்த pune சைட்லலாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்து சத்ரபதி சிவாஜியை வந்து கடவுள் மாதிரி கும்பிடுவாங்க. கோயிலெலாம் கட்டி கும்பிட்டுட்ருக்காங்க. எங்கே பார்த்தாலும் அவரோட சிலை நிறைய இருக்கும். ரொம்பவே வந்து அவரை மரியாதை கொடுத்து அவரை வந்து அந்த இடத்துல கனம் பண்ணி வச்சுருக்காங்க. ஆனால் நம்ம ஊர் ஆண்ட மன்னர்கள் இருக்காங்கல்ல, லைக் ராஜராஜ சோழன், இவங்களுக்கெல்லாம் நம்ம ஊரில் என்ன அங்கீகாரம் இருக்குது அப்படின்றது நான் சொல்லி தான் தெரியணும்னு இல்லை, எல்லாருக்குமே தெரியும். இந்த அளவுக்கான அங்கீகாரம் கண்டிப்பாக இல்லைன்னு தான் சொல்லி ஆகணும். சுத்தமாகவே கெஸ் பண்ணவே முடியாத அளவுக்கு ஒரு இடத்துல லெஃப்டில் போட்டிருக்காங்க. இந்த இடத்துக்குள்ளே தான் அந்த ஃபால்ஸ் இருக்குன்னு நினைக்கிறேன். அங்கே பாருங்கள், ஃபாக்லாம் அப்படியே மலைகளை அப்படியே சூழ்ந்துக்கிட்டு அப்படியே வருது, அழகாக செம்மையாக இருக்குது. இந்த முன்னாடி இருக்க மலையில் மேலெல்லாம் போகிறதுக்கு இடம் இருக்குதுன்னு நினைக்கிறேங்க. சைட்லலாம் வந்து வேலிலாம் போட்டு வச்சுருக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் யாரும் இருக்கிற மாதிரி தெரில. நம்ம ஃபஸ்ட்டு இங்கே வந்து உள்ளே போயிட்டு வரப்போ பார்க்கலாம் என்ன நடக்குது. நீங்கள் இதில் எங்கே போகணும்னு சுத்தமாக தெரியல மக்களே. இந்த இடத்துல கொஞ்சம் தூரம் முன்னாடி போயிட்டு ரைட்டுன்னு காட்டுது. ஆனால் எந்த வழியாக போகிறதுன்னு தெரில, சுத்தமாக ஐடியாவே இல்லை. அடே கூகுள் மேப்ஸு கொண்டு போய் கரெக்டாக சேர்த்துருமா? யார்கிட்டையும் கேட்கறதுக்கு கூட வழி இல்லை. என்னத்தை கேட்கறது, நம்ம ஆள் இருந்தாலும் நம்மளால கேட்க முடியாது. சவத்தை பார்ப்போம் பார்ப்போம், எதையாவது ஒன்று பண்ணி எங்கே இருக்குன்னு கண்டுபிடிப்போம். இந்த ஏரியாவுக்குள்ளே தான் நான் எங்கேயாவது இருக்கணும், பார்த்துக்கலாம் எங்கே தான் இருக்குன்னு. இன்றைக்கி ஒரு அலசு அலசிடுவோம். இந்த வழியோட எண்டு வரைக்கும் வந்து பார்த்தாச்சு, எதுவுமே இல்லை. நம்ம ரிட்டர்ன் திரும்பி வேறு ஏதாவது இடையில ஏதாவது புகுந்து போகிறதுக்கு வழி இருக்கான்னு தேடி பார்க்கலாம். ஒரு வழி இருந்த மாதிரி இருந்துச்சு, போய் பார்ப்போம் என்னான்ட்டு.
இந்த இடத்த தேடி எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு தெரியலையே. கேட்கலான்னு பார்த்தா கேட்கறதுக்கு கூட நாதி இல்லாமல் இருக்குது இந்த ஏரியாவே. இதில் ஒரு வழி போகுதுங்க. சரி போய் பார்ப்போம் என்னதான்னு. ஏதோ வீடு இருக்கிற மாதிரி இருக்கு. ஏதோ வீடு தான் இருக்குங்க. எங்கே இருக்கோம்? இங்கெல்லாம் இருக்க வாய்ப்பே இல்லை. ஒரு ஆள் கூட இல்லையே. வாட்டர் ஃபால்ஸ்க்கான அறிகுறியே இல்லை. யாரோ பேசுகிற சத்தம் கேட்குது தூரமாக எங்கேயோ. இருங்க, ஆள் யாராவது இருக்காங்களான்னு தேடி பார்த்துட்டு என்னன்ட்டு போய் நான் பார்க்குறேன். யாரோ பேசுகிற சத்தம் கேட்குதுங்க, இருங்க வரேன். ஏங்க இங்கே ஒரு வீடு இருந்துச்சு. அவங்கக்கிட்ட கேட்டேனா அவங்க வந்துட்டு என்ன சொன்னாங்கன்னா, காடி உப்பர் நகி அப்படின்னு என்னமோ சொன்னாங்க. வண்டியை விட்டுட்டு போகிற மாதிரி தான் சொன்னாங்க. காடினா வந்து வண்டி, உப்பர்னா மேலே, நகினா கிடையாது. அதனால் அவங்க சொன்னாங்களா, சொன்னதுனால அப்படியே வந்து வண்டியை விட்டுட்டு அவங்க ஒரு வழி காட்டினாங்க, இந்த வழின்னு. அதனால் அப்படியே இந்த வழியாக போகிறேன், பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. ஆனால் யாருமே டூரிஸ்டெல்லாம் வருவாங்களா? இங்கே இது டூரிஸ்ட் பிளேஸ் மாதிரியே தெரில. எக்ஸ்ப்ளோர் பண்ணி நம்மளே தான் கண்டுபிடிச்சிக்கணும் இந்த இடத்த. அதுக்கு பேர் தான் அட்வென்ச்சர். போய் பார்ப்போம். ஆனால் வெயில் அடிச்சிட்ருக்கு. கண்டிப்பாக வந்து அந்த வாட்டர் ஃபாலில் தண்ணி ஃப்ளோ எப்படி இருக்குன்னு தெரில. காற்றும் அந்த அளவுக்கு இருக்கிற மாதிரி தெரில. ஸோ Reverse waterfall நேரான வாட்டர் ஃபாலாக இருக்கிறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. எதுவாக இருந்தாலும் அதை வந்து போய் பார்ப்போம். பசங்க போகிறானுங்க, ஏதோ ஒன்று ரெண்டு பசங்க போகிறாங்க இங்கே. கண்டுபிடிச்சிட்டேன். கரெக்டாக இந்த வழியை நோட் பண்ணணும். அப்போ தான் வண்டி விட்டுருக்க இடத்துக்கு கரெக்டாக வர முடியும். அப்பா ஆஹா, நிறைய பசங்க போகிறானுங்க. எப்படியும் ஒரு 7-8 பசங்க இருப்பானுங்க. பரவாயில்லங்க, தனியாலாம் இல்லை, நம்ம கொஞ்சம் பாய்ஸும் வந்திருக்காங்க. அப்போது மேப்பில் ரோட்டுக்கு பக்கத்துலேயே அந்த வாட்டர் ஃபால் இருக்கிற மாதிரி இருந்துச்சா, ரைட்டு அப்படின்ட்டு நான் நினச்சேன், ரோடு பக்கத்துலேயே இருக்கும் போல் அப்படின்ட்டு. ஆனால் ரோடு பக்கத்தில் மலை இருக்கிறத யோசிக்கலை. ரோடு பக்கத்தில் மலைக்கு மேலே ட்ரெக்கிங் பண்ணி தான் ஃபால்ஸு பார்க்க முடியுன்றதே யோசிக்கலை. ஒரு வகையான ட்ரெக்கிங் தான் மக்களே பண்ணணும். எனக்கு கன்ஃபார்மெல்லாம் தெரில, அந்த பசங்க ஏதோ போகிறானுங்க, அதனால நானும் அப்படியே இங்கே தான் இருக்கும்னு போயிட்டுருக்கேன். ஒரு அருவி இருக்குன்னா அந்த அருவியோட சத்தம் வந்துட்டு தூரத்துலேயே கொஞ்சம் கேட்கும். ஆனால் இங்கே அந்த மாதிரி ஒரு சத்தமும் கேட்குற மாதிரிலாம் இல்லை. அதோ ஒருத்தர் அதோ ஓடி போகிறார் பாருங்க. எங்கடா இருக்குது அருவி? இந்த ஃபாக்லாம் செம்மையாக இருக்குங்க பார்க்குறதுக்கே. கொஞ்சம் தூரத்துக்கு ஒரு சமமான நிலப்பரப்பு இருந்துச்சு. இதில் ஒரு புதர் இருக்குது. இந்த புதர் வழியாக, புதர் மீன்ஸ் பெரிய புதர், இது வழியாக தான் உள்ளே போயிருக்கானுங்கன்னு நினைக்கிறேன். சத்தம் கேட்குது. பா செம்ம ஜில்லுன்னு இருக்குப்பா இதுக்குள்ளே. உண்மையாகவே இங்கே வாட்டர் ஃபால்ஸ் தான் இருக்குமா? போ. ஆமாம், வழுக்குது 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 வழுக்குதுங்க. இதோ இந்த பசங்க போகிறானுங்க. அவங்க பக்கத்துலேயே வந்து ரீச் ஆகிட்டோம். அப்படியே அவங்க கூடயே தொத்திக்கிட்டு போயிட வேண்டியதான். நம்ம கூட நல்லா பேசிக்கிட்டாங்கங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த நம்ம மஞ்சுமேல் பாய்ஸில் மஞ்சுமேல் பாய்ஸில் இந்த மனிதர் உணர்ந்து கொள்ள மனித காதலில் இல்லை டைலாக் வரும்ல, அது அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. அதை வந்து என்கிட்டே கேட்டுட்ருக்காங்க, அதோட மீனிங் என்ன அப்படின்ட்டு. நான் வந்துட்டு சொன்னேன்.
गाडी नाही घेतली तू?
खरंच राम गाडी आणायला लागत होती लावडे इकडं.
<laughs> இவங்க இல்லைன்னா நம்ம இந்த வழிக்குள்ளெல்லாம் வந்திருப்போம்னு நினைக்கிறீங்க? நமக்கு சுத்தமாக தெரியாது. இந்த மாதிரிப்பட்ட பாத்துக்குள்ளெல்லாம் கண்டிப்பாக தனியாக வர்றதுக்கு நான் ரொம்ப யோசிச்சிருப்பேன், வந்திருப்பேன். ஆனால் பயங்கர கன்ஃபியூஸ்டாக இருந்திருக்கும். ரொம்ப டென்ஸாக இருக்குது, எப்படி போகிறதுன்ட்டுலாம். இதுவே ஒரு பெரிய ட்ரெக்கிங் பண்ணி தான் போகிற மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். அவங்கள முன்னாடி போக சொல்லிட்டு நான் பின்னாடி தனியாக வரேங்க. ஏன்னா ஃபாஸ்ட்டாக அவங்களுக்கு ஈக்குவலாக நம்மளும் ஏறணுன்ற ப்ரெஷர் க்ரியேட் ஆச்சு. அதனால் இப்போ எந்த வழியில் போகிறதுன்னு தெரியாமல் முழிச்சிக்கிட்டு இருக்கேன். இதில் ஒரு வழி இருக்குது, போய் பார்ப்போம். எவ்வளோ தூரம் ட்ரெக்கிங்னு தெரில. பா தெரியுதா மலை? அப்பா மெஜஸ்டிக்காக இருக்குங்க. இவனை எந்த வழியில் போயிருப்பானுங்கன்னே கண்டுபிடிக்க முடியலையே. காட்டுக்குள்ளே நம்ம மட்டும் தொலைஞ்சு போயிடணும், எப்படி இருக்கும்? எங்கே போகிறேன் எனக்கே தெரில. ஏதோ வழி மாதிரி போயிட்டுருக்கு. வழி மாறி மீன்ஸ் வழி மாதிரி போயிட்டுருக்கு. அப்படியே என் பாட்டுக்கு நானும் போயிட்டுருக்கேன். இந்த வழியாக தான் போயிருப்பானுங்களானே தெரில எனக்கு. இந்த பசங்க பேசுகிற சத்தம் கூட கேட்கல எனக்கு. டேய் யாராவது இருக்கீங்களாடா? இப்போ தான் லைட்டாக ஒரு சத்தம் கேட்குதுங்க. இந்த வழியில் எங்கே போயிருப்பானுங்க? அந்த பசங்க சத்தம் நெருங்கி கேட்குதுங்க. பக்கத்தில் தான் இருக்கானுங்க. பசங்க இல்லாமல் இப்போது வந்தால் கண்டிப்பாக நிறைய தடுமாறி இருக்கும். ஆனால் வந்திருப்பேன். ஆனால் வழி எதுன்னு தெரியாமல் ரொம்ப குழம்பி யோசிச்சுக்கிட்டே போயிருப்பேன்.
ரொம்ப நேரம் கழித்து வெட்ட வெளிக்கு வந்திருக்கோம். திடீர்னு பார்த்தா கொடைக்கானல் மாதிரி இருக்குது. அப்பா இங்கே Reverse waterfalls இருக்கிற மாதிரிலாம் தெரிலங்க. ஏதோ ஒரு மலையோட உச்சிக்கு ட்ரெக்கிங் பண்ணுற மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆகுது. மாறி ஏறிட்டு போவோம் ஒரு வேளை Reverse waterfalls வர்றதுக்கு பதிலாக. இந்த பசங்க பின்னாடியே வந்துட்டு வேறு லொக்கேஷனுக்கு போயிட்டுருக்கோமோ ஒரு வேளை. எங்க இதில் ஏதோ இந்த கயிறு கட்டி பண்ணுற ஆக்டிவிட்டீஸ்லாம் இங்கே இருக்குங்க. அவங்களுக்கு தெரியாது, எனக்கு நேரில் தெரியுது. இருங்க பக்கத்தில் போய் காமிக்கிறேன். ஏங்க லேடிஸும் நிறையா வந்திருக்காங்கங்க. நான் நினச்சேன், ஆனால் இவங்கெல்லாம் வேறு வழியில் வந்திருப்பாங்களா இல்லை நம்ம வந்து அதே வழியில் வந்திருப்பாங்களான்னு தெரில. மேலேருந்து ஏதோ கயிறு தூக்கி போட்டிருக்காங்க. இந்த ப்ரோ வந்துட்டு அதை போய் எடுக்கிறாரு. ஏதோ ஆக்டிவிட்டீஸ் ஏதோ நடக்குதுங்க இங்கே. ஆனால் எனக்கு இது வந்து அந்த Reverse waterfalls மாதிரிலாம் ஃபீல் ஆகலை, வேறு ஏதோ இடம். ஏங்க இப்போ தான் கேட்டேன் அந்த ப்ரோ கிட்ட, இது வந்துட்டு Reverse வாட்டர் ஃபால்ஸ்க்கு போகிற வழி இல்லையாங்க, இது வந்து வேறு ஏதோ பிளேஸாம். Reverse waterfalls வந்து கீழே தான் எங்கேயோ இருக்குதான். ஃபன் பண்ணி வச்சுருக்கோமே நம்ம. கண்ணாடிலாம் வேறு ஒரே ஃபாகாக இருக்குங்க. அந்த பிரதர்கிட்ட பேசணுமா, அவர் வந்துட்டு சொல்கிறாரு, நீங்கள் வந்தது முதல்ல வழியே கிடையாது, அது வந்துட்டு கஷ்டமாக இருக்கும், அண்ட் அது ஆக்சுவலாக வழி இல்லை, வேறு எங்கேயோ ஒரு வழி இருக்குன்றாரு, ஈஸியாக தான் இருக்கும் அப்படின்ட்டு. தண்டத்துக்கு நம்ம கஷ்டப்பட்டு ஏறி வந்திருக்கோம். இன்னொரு சர்ப்ரைசிங்கான விஷயம், இது வந்துட்டு Reverse waterfalls கிடையாதுன்னு அஃபிஷியலாக கன்ஃபார்ம் பண்ணியாச்சு. இது வந்துட்டு ஒரு வியூ பாயிண்ட் இருக்குது. இருங்க நான் மேலே போய் காட்டுறேன். இந்த இடத்தோட பேர் வந்து பின்னாக்கிள் வியூ பாயிண்ட்னு சொல்கிறாங்க. ஸோ இருங்க நம்ம மேலே போயிட்டு பார்க்கலாம், காட்டுறேன் உங்களுக்கு. இதோ வந்துட்டேன், இந்த காட்டுறேன். எங்க சின்ன குழந்தைங்களாம் வந்திருக்குங்க. நான் அங்கேருந்து வரப்போவே சின்ன குழந்தைங்க சத்தம் கேட்டுச்சா, நான் உடனே நினச்சேன் என்னடா சின்ன பிள்ளைங்க சத்தம்லாம் கேட்குது, எப்படி வந்திருப்பாங்க அப்படின்ட்டு. ஆனால் இங்கே வந்து பார்த்ததுக்கப்புறம் தான், இவர் சொன்னதுக்கப்புறம் தான் தெரியுது இங்கே ஏதோ வேறு வழி இருக்குது, லேடிஸ் அண்ட் குழந்தைங்களாம் வந்திருக்காங்க. நம்ம வந்த வழியில் சீரியஸாக சின்ன குழந்தைங்களாம் வர முடியாது, ரொம்ப கஷ்டம். நானும் பரவாயில்லையே அப்படின்னு நினச்சேன். அவர் சொன்னதுக்கப்புறமா தான் தெரியுது இங்கே ஏதோ ஈஸியான வழி இருக்குன்னு. போகிறப்போ நம்ம அந்த வழியை ட்ரை பண்ணலாம்.
அந்த குழந்தைங்கள்லாம் நிற்கிறாங்கல்ல அந்த இடத்துலேருந்து அது என்ன ரோப் கிளைம்பிங் அந்த ஆக்டிவிட்டீஸ்லாம் இருக்குதான். இதுதாங்க அந்த வியூ பாயிண்ட், பின்னாக்கல் இதோட பேர். இதை நான் ஆக்சுவலாக கிரவுண்ட்லேருந்தே பார்த்தேன். இப்போ எந்த வாட்டர் ஃபால்லையுமே தண்ணி அந்தளவுக்கு இல்லையாம்மா. இங்கெல்லாம் வந்து ஒரு 3-4 நாளாக சுத்தமாக மழையே பெய்யலை, அதனால் சுத்தமாக தண்ணி இருக்காது அப்படின்ட்டாங்க. எந்த வாட்டர் ஃபால் போனாலும் வேஸ்ட்டு தான், தண்ணிலாம் இருக்காது. நான் நேரமே சொன்னேன்ல, ரிவர்ஸ் வாட்டர் ஃபாலில் ரிவர்ஸ் விழுறதை விட நேராக தான் விழும் போலன்னு. இங்கே பார்த்தா நேராக கூட விழுறதுக்கு தண்ணி இல்லை போல இருக்குது. ஜஸ்ட் இந்த மலையில் ட்ரெக்கிங் பண்ணி வியூ பாயிண்ட்டை பார்த்துட்டு, இதுக்கு மேலேயும் வியூ பாயிண்ட் இருக்குது. ஆனால் நம்ம வந்து அடுத்த பிளேஸ்க்கு ஏதாவது போகணும். நான் வந்து இங்கே முடிச்சுட்டு கல்லூன்னு ஒரு வாட்டர் ஃபால் இருக்குது, அதுக்கு போகலான்னு தான் நினச்சேன். ஆனால் அங்கேயுமே தண்ணி இருக்காதாம்மா. அது செம்ம பியூட்டிஃபுல்லாக இருக்கும். ஆனால் இப்போ ஒரு 3 நாளாக தண்ணி மழை எதுவுமே பெய்யாதனால தண்ணி எதுவுமே இருக்காதுன்ட்டாங்க. இந்த இடத்தோட நம்மளோட ரிசல்ட் வந்து இது ஒன்று தான். ஓகே, இதுக்கு மேலே போனால் என்ன நார்மலாக தெரிகிற வியூ பாயிண்ட் தாங்க சொல்லிட்டாங்க. இதுக்கு மேலே போனால் நார்மலாக இப்போ இங்கே தெரியுது, இங்கே கொஞ்சம் கொஞ்சம் தெரியுதுங்க. இந்த வியூ பாயிண்ட்டு அப்படியே கொஞ்சம் அந்த ஹைட்லேருந்து பார்த்தா எப்படி இருக்குமோ அவ்வளோதான். நம்ம இப்போ இதில் ஏறினோன்னா அடுத்த இடத்துக்கு போகிறது மிஸ் ஆயிரும். அதனால் இறங்கிடலாம். நம்ம இப்போ இறங்கி போய் வண்டியை எடுக்கிற இடத்த கரெக்டாக கண்டுபிடிக்கணும். ஏன்னா நம்ம அங்கே எங்கேயோலாம் விட்டுட்டு சுற்றிக்கிட்டுலாம் வந்திருக்கோம். கரெக்டாக இறங்கி போய் நம்ம வண்டி இருக்கிற இடத்துக்கு போகணும். லைட்டாக மழை வேறு தூறுதுங்க. அதோ தெரியுதுலங்க இந்த இதுதான் வந்து அந்த நானேகாட்டுன்ற ஒரு மலை. நம்ம அங்கேருந்து வரப்போ நம்ம வந்துட்டு இதை முடிச்சுட்டு திரும்ப வரலாம் அப்படின்னு சொல்லியிருந்தால அந்த மலை தான் அது. நம்ம வெஹிக்கிள் வந்து அப்போ இதுலையோ கீழே இருக்குது. இந்த மலையிலேருந்து என்ன ரோப் கிளைம்பிங்னு நினைக்கிறேன் பண்ணிகிட்ருக்காங்க. சரிங்க, நம்ம கீழே போகலாம். இனி எந்த யூஸும் இல்லை, இந்த ஒரு வியூ பாயிண்ட் தான், இந்த ஒன்று தான் இருக்குது. இதை மட்டும் பார்த்துட்டு அப்படியே போக வேண்டியதான். மழை வேறு பெய்யுது. வந்தது வேஸ்ட்டாக இருந்தாலும் அனுபவம் நல்லாயிருக்கு. சரி போகலாமா? நம்ம இப்போ வந்துட்டு அந்த ஈஸியான வழின்னு சொன்னாங்கல்ல, அந்த வழியில் தான் போயிட்டுருக்கோம். ரொம்ப ஈஸியாக நடந்து போயிட்டுருக்கோங்க, கஷ்டமாகவே இல்லை.
எல்லாமே ஒரு நல்ல அனுபவம் தாங்க. இப்போ என்ன டாஸ்க்குனா, நம்ம இப்போ வேறு வழியிலேருந்து ஏறணும்ல, நம்ம ஏறின இடத்துல வண்டியை விட்டுருக்கோம். இப்போ நம்ம வேறு வழியாக இறங்க போகிறோம். இறங்குற இடத்துலேருந்து நம்ம வண்டி விட்ட இடத்துக்கு நம்ம போகணும். ஏதோ ஒரு எக்ஸிட் வர மாதிரி இருக்குது. இது பார்க்குறதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு என்ட்ரான இடம் மாதிரியே இருக்கே. ஓ, வந்துட்டோமா? எங்கே இருக்கேன்னே எனக்கே தெரியல. அந்த ஒரு ப்ரோ கிட்ட நம்ம பேசணும்ல மேலே வச்சு, அந்த ப்ரோ சொல்கிறாரு, இங்கெல்லாம் வந்துட்டு வாட்டர் ஃபால்ஸோ இல்லை எதுவாக இருந்தாலும் சரி, வாட்டர் ஃபால்ஸார் இந்த மாதிரி ட்ரெக்கிங் சரியாக போகணும் அப்படின்னா அந்த லோக்கல்ஸோட உதவி இல்லாமல் போக முடியாது. தனியாக போனீங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு தான் நீங்கள் கண்டுபிடிப்பீங்க, அவங்களால தனியாலாம் பண்ண முடியாது அப்படின்றாரு. லோக்கல்ஸை நம்ம ஹையர் பண்ணோன்னா காசு கேட்பாங்க, காசு கேட்டு நம்மளை வந்து கூப்பிட்டு போவாங்க. இப்போ கூட நான் எங்கே போகிறேன்னு எனக்கு தெரியல. அந்த முன்னாடி போகிறவங்கள பார்த்து அப்படியே ஃபாலோ பண்ணி போயிட்டுருக்கேன். எங்கே இதுதாங்க Reverse waterfall. Reverse வாட்டர்ஃபாலில் ரிவர்ஸும் இல்லை, தண்ணியும் இல்லை. அதுவும் இருக்குல்ல, அந்த இடத்துல இருந்து அப்படியே கீழே விழும் போல் இருக்குங்க தண்ணி. விழுற தண்ணி வந்துட்டு அப்படியே திரும்ப மேலே வரும் காற்றடிக்கிறதுல. ஐயோ, காற்றும் இல்லை, ரிவர்ஸும் இல்லை, தண்ணியும் இல்லை. பரவாயில்ல, நான் நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் தான். ஒரு வழியாக ரிவர்ஸ் வாட்டர் ஃபால்ஸும் பார்த்தாச்சுப்பா வந்ததுக்கு. இப்போது ரிவர்ஸ் வாட்டர் ஃபால்ஸை கண்டுபிடிச்சோம். இப்போது நம்ம வண்டியை கண்டுபிடிக்கணும், இல்லைன்னா வீட்டுக்கு போக முடியாது தம்பி. ரிவர்ஸ் வாட்டர் ஃபால்ஸுக்கு இப்படி தான் தண்ணியெல்லாம் போகும் போல் இருக்குது. ஆனால் ஒரு மண்ணும் இல்லை. நைஸ், ஓகே, பரவாயில்ல, let's go. ஆக்சுவலாக இந்த ரிவர்ஸ் வாட்டர் ஃபாலுக்கு மலையெல்லாம் பெருசாக ஏற வேணாம் போலங்க. நம்ம தான் கடந்து மலையில் ஏறி அல்லோல் பட்டிருக்கோம். அதில் ஒரு சின்ன மஞ்சள் கலரில் தெரியுதா, அது ஒரு கடைங்க. கடையெல்லாம் போட்டுட்டு உட்காந்துருக்காங்க. மற்றபடி மழை பெய்கிற நேரம், தண்ணி இருக்கிற நேரம் கூட்டம் நிறைய வரும்னு நினைக்கிறேன். ஆனால் இடம் தரமாக இருக்குது. அந்த இடத்துலேருந்து இமேஜின் பண்ணி பார்த்தா செமையாக இருக்குங்க. அந்த வழியாக தண்ணி கீழே விழுந்து இந்த வியூவில் அந்த தண்ணிலாம் திரும்ப வர்றது யோசித்து பார்க்க நல்லா இருக்குது. நமக்கான கொடுத்து வைக்கலை.
வாட்டர் ஃபால் ரிவர்ஸில் விழுறதை பார்க்குறதுக்கு. ஆனால் கண்டிப்பாக இன்னொரு நாள் நம்ம வருவோம், வந்து பார்ப்போம். இங்கேருந்து தெரியுதா? நம்ம அந்த இடத்துக்கு தான் போயிட்டு வரோம். சரியா? அந்த இதில் ஏறி அங்கே போயிட்டு இறங்கியிருக்கோம். நம்ம வந்த வழியை ஐடென்டிஃபை பண்ணியாச்சுங்க. நம்ம வண்டி வந்துட்டு இருக்கிற பில்டிங்கை நான் பார்த்துட்டேன். ஆனால் வீடியோவில் கண்டிப்பாக தெரியாது. நானாக பார்த்துட்டேன் வண்டி இருக்கிற பில்டிங்கை. அன்றைக்கி நம்ம கும்பே போயிருந்தப்போ கும்பேயில் நல்லா மழை பெஞ்சுதுங்க. அதனால அங்கெல்லாம் தண்ணி நல்லா இருந்துச்சு. இங்கெல்லாம் இப்போ 2-3 நாளாக மழையே இல்லை. 2-3 நாளாக பூனேக்குள்ளேயும் மழை இல்லை. அதனால் எந்த வாட்டர் ஃபால்ஸ்லேயும் தண்ணியே இல்லாமல் இருக்குது. ஸோ இந்த வீடியோவை நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். வீடியோ உங்களுக்குலாம் பிடிச்சிருந்துருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சேனல் கண்டென்ட் பிடிச்சிருந்தா அண்ட் ட்ராவல் ரிலேட்டடான வீடியோஸ் இன்னும் நிறைய பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சீக்கிரமாக உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் tata, bye bye, take care, bye bye.